அனைவருக்கும் வணக்கம். அதாவது வேர் is my train ஆப்பை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ட்ரெயினில் போகும்போதும் சரி, ட்ரெயினை சர்ச் பண்ணும்போதும் சரி, அவைலபிள் இருக்கா இல்லையா அப்படி சொல்லி பார்க்கும்போதும் சரி, ஒரு எல்லா இதுக்கும் வேர் is my ட்ரெயினை வந்து சர்ச் பண்ணுறாங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது அந்த வேர் is my ட்ரெயினில் ஒரு சில டவுட்ஸ்கள் இருக்குது. அதில் வந்து ஒருத்தருக்கு வந்த டவுட், அதாவது புகழ் மதியன் அப்படின்னு ஒருத்தருக்கு வந்த டவுட் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, வேர் is my ட்ரெயினை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுத்தாரு. அதுக்கப்புறம் இதில் எதுக்கு என்ஏ, அதாவது மற்ற எல்லா இடத்துலையும் அதாவது ரேட்டு போட்டிருக்கு, ஓகேவா? ஆனால் இந்த இடத்துல மட்டும் நல்லா பார்த்துடுங்க, மற்ற எல்லா இடத்துலையும் ரேட்டு போட்டிருக்கு. ஆனால் இந்த மைசூர் சதாப்தி எக்ஸ்பிரஸில் மட்டும் என்ஏன்னு போட்டிருக்கு, அதாவது not available அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது ஏன் வருது, இதுக்கு நான் அர்த்தமே புரியலை அப்படி சொல்லிட்டு அப்படியே வந்து திணறி இருந்தார். இதுக்கு அர்த்தம் வந்து ரொம்பவே ஈஸி தான், ரொம்ப வந்து பெரிய அளவில் வந்து கஷ்டம் அப்படின்னே சொல்ல முடியாது, ரொம்பவே ஈஸி அப்படின்னே சொல்லலாம் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது. ஆனால் அவர் வந்து எவ்வளோ சொல்லியும் கொஞ்சம் புரியலை, இருந்தாலும் அவருக்காக இந்த வீடியோனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த மாதிரி டவுட்ஸ்கள் இருக்கும். இந்த ஒரு வீடியோ மூலமாக அந்த டவுட்டை கிளியர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடச்சிரும். ஓகே, அவருக்கு வந்த டவுட்டு உங்களுக்கு வந்திருக்கலாம், நீங்கள் கேட்காம இருந்திருக்கலாம். இப்போ உங்கள் டவுட்டையும் இதோட சேர்த்து கிளியர் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நான் வந்து அதே வேர் is my train ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுறேன். அவர் சர்ச் பண்ண மாதிரியே சென்னை சென்ட்ரலில் இருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர், அதாவது பெங்களூருக்கு வந்து சர்ச் பண்ணுறேன். ட்ரெயினை ஃபைன் ட்ரெயின் கொடுக்குறேன். கொடுக்கும்போது நிறையா ட்ரெயின் வந்து டிஸ்பிளே ஆகுது. ஓகேவா, இதில் நிறையா ட்ரெயின் டிஸ்பிளே ஆகும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும், அதாவது நான் சர்ச் பண்ணும்போது இந்த ட்ரெயின் வந்து புதன்கிழமை கிடையாது, இந்த ட்ரெயின் வந்து புதன்கிழமை மட்டும்தான் உண்டு, வேறு எந்த டேட்லேயும் கிடையாது. இந்த ட்ரெயின் வந்து வியாழக்கிழமை கிடையாது, இந்த ட்ரெயின் வந்து வியாழக்கிழமை மட்டும்தான் உண்டு, வேறு எந்த டேட்லேயும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டவுட்ஸ்கள் உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா இப்போ வந்து கிளியராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த என்ஏ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ட்ரெயினில் வந்து என்ஏ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, இந்த ட்ரெயினில் என்ஏன்னு இருக்குது, இந்த ட்ரெயினில் என்ஏ இருக்குது, இந்த ட்ரெயினில் 125 ரூபான்னு போட்டிருக்கு, இந்த ட்ரெயினில் 140 ரூபான்னு போட்டிருக்கு, இந்த ட்ரெயினில் 140 ரூபான்னு போட்டிருக்கு. அப்படி ஒரு சில ட்ரெயினில் என்ஏ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஓகே, இந்த என்ஏ தான் எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ என்ஏனா அர்த்தம் என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னா not available அப்படி சொல்லி அர்த்தம். அந்த not available NA அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சர்ச் பண்ணி வச்சுருக்க ஆப்ஷன் அப்படி, அதாவது ஜிஎன் அன்ரிசர்வ், அதாவது இந்த ட்ரெயினில் வந்து அன்ரிசர்வ் டிக்கெட் கிடையாது, இந்த ட்ரெயின்லையும் அன்ரிசர்வ் கிடையாது, இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ் உண்டு, இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ் உண்டு, இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ் உண்டு. அப்போது என்ஏன்னு போட்டிருக்க எதுலேயுமே அன்ரிசர்வ் கிடையாது. அது மாதிரி தான் இதில் என்ஏ ஜென் அன்ரிசர்வுக்கு பதிலாக ஸ்லீப்பர் கிளாஸை போட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்தெந்த ட்ரெயினில் ஸ்லீப்பர் காசு இல்லை அப்படிங்கிறத இது வந்து டிஸ்பிளே பண்ணிடும். ஓகேவா? எந்தெந்த ட்ரெயினில் ஸ்லீப்பர் இல்லை, எந்தெந்த ட்ரெயினில் ஸ்லீப்பர் இருக்குது அப்படிங்கிறத இது வந்து டிஸ்பிளே பண்ணிடும். இந்த ரேட்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த ரேட்டில் உள்ள போட்டிருக்க எல்லா ட்ரெயின்லேயும் ஸ்லீப்பர் கிளாஸ் உண்டு. என்என் போட்டிருக்க ட்ரெயினில் ஸ்லீப்பர் இல்லை. அதுவே ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி அப்படிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா எந்தெந்த ட்ரெயினில் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி கிடையாது, இந்த ட்ரெயினில் வந்தே பாரத்தில் ஃபஸ்ட் கிளாஸு ஏசி கிடையாது, இந்த ட்ரெயினில் கிடையாது அப்படி சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் வருது. இப்போ அந்த டீட்டெயிலை வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லி பார்க்கணும் பார்த்தீங்களா, அதை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து மறுபடியும் அன்ரிசர்வ்லேயே செலக்ட் பண்ணுவோம். பார்த்துக்கிடுங்க, மறுபடியும் அன்ரிசர்வ்லேயே செலக்ட் பண்ணிட்டு இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ் கிடையாது அப்படி சொல்லி போட்டிருக்கு. அப்போ அதை கிளிக் பண்ணுறோம். அந்த ட்ரெயினை கிளிக் பண்ண உடனே அந்த ட்ரெயின் எங்கே போயிட்டுருக்கு எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். இதில் வந்து இந்த உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுறோம். இந்த உட்கார்ந்துருக்க மாதிரி கிளிக் பண்ண உடனே அப்படியே பார்க்குறோம் அந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ் பெட்டி இருக்காண்டு. ஆமாப்பா, உண்மையிலேயே அன்ரிசர்வ் பெட்டி கிடையாது அந்த ட்ரெயினில். அப்போ வந்து இதில் போட்டிருக்கிறது ரைட்டு தான். அப்போ இதுக்காக தான் எந்தெந்த கோச் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோமோ அந்த கோச்சில் என்ஏ அப்படி சொல்லி போட்டிருந்தோம்னா அந்த கோச் வந்து இந்த ட்ரெயினில் கிடையாது அப்படி சொல்லி அர்த்தம். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். இந்த வீடியோவே லென்த்தாக போயிடுச்சு. சரி, ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you.